சில பேருக்கு ஓவர் ப்ளீடிங் ஆகும். இந்த ஓவர் ப்ளீடிங்கால கூட வந்து பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் பாயிண்ட் வந்து அடி வாங்கும். ஓவர் ப்ளீடிங்கை பெண்கள் வந்து எப்படி சார் கம்மி பண்றது?
அதுதாங்க, இப்போ ஓவர் ப்ளீடிங் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்க அம்மாவுக்கும் அதே பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அம்மாவுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே நம்ம வேற ஜாதகமோ எதுவுமே பார்க்க தேவையில்லை, குழந்தையும் அதை அனுபவிக்க போகுதுன்னு நம்ம முன்கூட்டியே சொல்லலாம். அது வேணால் இல்லைங்க எங்கள் அம்மாவுக்கு அந்த பிரச்சனை இல்லை, எனக்கு தான் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. கண்டிப்பாக அவங்க வயசில் அவங்க அனுபவிச்சு தான் வர்றாங்க. ஒருவேளை ஓவர் ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா எது எப்படி இருந்தாலும் கர்ப்பப்பை ஒரு ஸ்ட்ராங் இல்லாத தன்மையில தான் ஓவர் ப்ளீடிங் ஆகுது. அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா குமரி லேகியம் எடுத்துக்கலாம். அதாவது குமரினா கற்றாழை, சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழையை ஒரு 7 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒவ்வொரு பீஸாக அப்படியே அளவான ஒரு பீஸை எடுத்து காலையில் காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் வெந்நீர் குடித்தாங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 7 நாள் சாப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா கர்ப்பப்பை தொடர்பான விஷயங்கள் ஓவர் ப்ளீடிங் சரியாகும். இதோடு சேர்த்து வந்து சதாவரி லேகியம்னு நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். சதாவரி லேகியம் அவ்வளோ நல்லது. கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே சதாவரி லேகியம் ரொம்ப நல்லது. ஏன்னா ஓவர் ப்ளீடிங் மட்டும் இல்லைங்க, அதோடு சேர்த்து வரக்கூடிய ஃபைப்ராய்டு, சதக்கட்டின்னு சொல்லக்கூடிய இந்த சிப்ஸ்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இது எல்லாமே வந்து இந்த சதாவரி லேகியத்தில் கண்ட்ரோல் ஆகுதுங்க.